வணக்கம் நண்பர்களே.
வணக்கம்.
பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸ்
நிறுத்துறேன். கால் வலிக்குதா?
பாருங்கள்.
அப்புறம்
அப்புறம் என்ன, காலெல்லாம் எப்படி இருக்குது? கால் வலிக்குதா உனக்குடா மனோஜ்?
கால் வலிக்குது.
ஐயோ, நடக்க முடியலையா? எப்படி எப்படி நடக்க முடியலையா தனுஸ்ரீ?
கால் எப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க.
ஆடிச்சா? எப்படி ஆடிச்சு?
போ.
ஏ கீழே உட்கார்றா, கீழே உட்கார்றா.
ஐயா,
தனுஸ்ரீ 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 என்ன பண்ற? கால் வலிக்குதா?
ஆமா சித்தப்பா,
கால் என்னாச்சு?
புண்ணாயிடுச்சு நடந்து.
எப்படி புண்ணாச்சு? நடந்தே புண்ணாயிடுச்சா?
அப்புறம்
பரவாயில்ல பரவாயில்ல. இன்னும் நிறைய தூரம் நடக்கணும். இதுதான் ரெண்டாவது மலையில் உட்காந்துட்டுருக்குறோம்மா. இன்னும் 4 மலை.
நான் வரமாட்டேன்.
4 மலையா? எத்தனை மலை இருக்குன்னு? 5 மலை இருக்குன்னு.
5 மலை இல்ல, 8 மலை.
5 மலை இருக்குது. ஓகே ஓகே, வச்சிடலாமா தனுஸ்ரீ?
8 மலை.
வச்சிடலாமா தனுஸ்ரீ? இங்கே பாரு தனுஸ்ரீ, இங்கே பாரு.
5 மலை இருக்கு.
ஏய் இங்கே பாரு, வீடியோ பாரு. அட வீடியோ பாரு. வச்சிடலாமா தனுஸ்ரீ?
வச்சிடலாம் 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 வச்சிடலாம்.
வச்சிடலாமா? சரி வச்சிடலாம். பாரு, இடக்கு முடக்க உங்கள் அம்மா மாதிரியே பண்ணாத. பாரு, வச்சிடலாமா?
வச்சிடலாம்.
மனோஜ் வச்சிடலாமா?
அப்ப நடக்க ஆரம்பிக்கிறேன்.
ஆ சரி, தனுஸ்ரீ நடக்கிறதுக்கு போயிட்டா பார்த்துங்க. தனுஸ்ரீ நடக்கிறா. மனோஜ் நீ நட பார்க்கலாம். போ போ, போ பின்னாடி போ. தனுஸ்ரீ பின்னாடி போ, போடா. ஆ தனுஸ்ரீ மனோஜ் 2 பேர் நடக்க போகிறார்கள், நடந்து கொண்டு இருக்கிறார்கள். பாருங்கள், 2 பேர் ஃப்ரீயாக நடக்க போகிறார்கள். ஆ மனோஜ் அப்படியே லக்கோ, அப்படியே போ, பின்னாடி வா. டேய் ஆக்டிங் காட்ட சொல்ல. டேய் தனுஸ்ரீ அங்கே போயிட்டா பாரு. தனுஸ்ரீ எங்கே போயிட்டா பாரு. தனுஸ்ரீ போய் புடுறா பார்க்கலாம். ஏய் தனுஸ்ரீ போய் பிடி பார்க்கலாம். ஆ வெரி குட். தனுஸ்ரீ போய் பிடிச்சிட்டா பார். பிடிச்சிட்டியா? ஓகே.
வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த ஃபோட்டோஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது டைம் அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா வந்து இது 4K இதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறோம். கிளாரிட்டி கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, ஃப்ரேமு கொஞ்சம் பெருசு பண்ணிக்கிறோம். ஸோ அதனால் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் வந்து மறுபடியும் இது பண்ணுறோம். ஒரே டைமில் போட்டால் ஃபோட்டோஸும் வீடியோஸும் இருக்குது, அதுவும் பார்த்துக்கலாம். இது கொஞ்சம் கிளாரிட்டி இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறோம்.
நட்றா நட நட நட, சீக்கிரம் நட நட தனுஸ்ரீ, நட நட நட. ஏழாவது மலை தெரியுது பாரு, அதுதான். ஆ, ஏழாவது மலை தெரியுது பாரு. நட்றா.
சீக்கிரமா போ தனுசரி, சீக்கிரமாடா. ஏய் இப்படி போடா, லெஃப்டில் போ, லெஃப்டில் போடா. தூக்க முடியல, வச்சிரு. நீ போ, பேக் வச்சுப்பா, நான் தூக்கிட்டு வரேன். ஏய் ஏய் ஏய், இந்த பக்கம் வாடா, இந்த பக்கம் வாடா. டேய் அடிச்சு போடும்டா, இந்த சைடு வா. டேய் அங்கே வந்து பாம்பு பிடிச்சிக்கண்டா. இந்த பக்கம் இறங்கு. ஏய் அதான்டா ஏழாவது மலை. ம், ஆறாவது மலை இதுதான் போயிட்டு இருக்கிறது. ஆறாவது மலை. அஞ்சாவது மலை போயிட்டு இருக்குது. ஆறாவது மலை கீழே இறங்குனா ஆறாவது மலை. ஆ
இந்த புல் மேல
அப்படியே நில்லுங்க.
ஒரு செல்ஃபி எடுத்துட்டு இருந்தா
ஏய் தனுஸ்ரீ பேக் எடுக்கலையா? ஏய் எங்கடா போகிறீங்க? அதுக்கு மேலே போகாத, இந்த கீழே வா. ஏய் அங்கே குரங்கு இருக்குது, வந்துரு வா, சீக்கிரம் வந்துரு. எடுத்தாச்சு வா, எடுத்தாச்சு வா. ஏன் எடுத்தாச்சு, சீக்கிரம் வா.
சித்தப்பா அது கொடுங்க.
என்ன எதுக்கு?
பேக் எனக்கு ஒரு ஐடியா. ஏன்டா?
வலிக்குதா?
ஏய் நடங்கடா.
இருங்கடா. என்ன போட்டோஸே எடுத்துட்டு இருக்கீங்க?
ம் ம்
ஐயா, பின்னாடி எடுத்துடுங்க, பின்னாடி எடுத்துடுங்க, நான் எடுத்துடுங்க, நீங்க எடுத்துடுங்க.
நீ வச்சுட்டு போ, நான் எடுத்துகிட்டு வரப்போ. நீ போ வர. இந்தா.
நானு
ம்
போடு.
சரி இறங்குடா.
பேக் இங்க வச்சு இங்க இறங்க, பேக் எடுத்துக்கோங்க,
வாடா
நீங்க வந்தாதான் நாங்க வருவோம்.
இறங்கு தானே. சரி.
வாங்க.